எதுக்கு அது?
மிச்சம் இருக்கும்.
மிச்சர்லாம் எதுக்குப்பா?
கொஞ்சம்
சாப்பிடும் போது வேண்டாம் வேண்டாம்.
12 மணி சாப்பிடுவோம்.
ஆஹா, பொரியல் சொன்னா கேளு. மிச்சத்தை சாப்பிடு.
தட்டு வந்துருக்குடா.
ஆ.
தட்டு.
ம்.
தட்டு போனாங்க.
அவரு
வரும்போது சாப்பிட தட்டு.
அவரு பாசியில் இருக்காருன்னு லைவு போட்டுருக்குன்னு இருக்க. அவரு பிஸியில் இருக்காருன்னு லைவ் போட்டுட்டு இருக்க. அவரு பிஸியில் இருக்காருன்னு லைவ் போட்டுருக்கு அக்கா. இருக்கக்கா, சாப்பிட போறேன். என்ன தம்பி? தம்பிக்கு என்ன? எங்க தம்பிக்கு என்ன ஆச்சு? தங்கச்சி மா, உன்னை விட மாப்பிள்ளை ம். அடுத்த லைவில் வரேன் தங்கச்சிமா. Okay okay. எத்தனை மணிக்கு? 4:30 மணிக்கு. 4:30 மணி பேசி. ஓஹோ, பசி பசி பசியா? அவர் பசியில இருக்காரு, நீ லைவ் போட்டுட்டு இருக்க. இல்ல இல்ல, நான் முடிக்க போறேன் இப்போ. ஆம்லேட் போட்டுட்டு இருக்கேன். போதும்பா, நீங்களே கோத்து விட்டு வேடிக்கை பார்க்கறது. வேற யாரும் வேணாம். என்ன தட்டு இல்லையா?
ஒண்ணு இருக்கு, அங்கிருந்து ஒண்ணு மட்டும் இருக்கும்.
எனக்கு பசியே இல்லை, ஏனே தெரில. தண்ணி வேற நிறைய குடிச்சிட்டேன். பூகம்ப வேளையிலும் இதுதான் குளிருது குளிருது அடைமழை குளிருது காதல். இந்தப்பா. அப்பா. எங்க தட்டு?
நான் அங்கிருந்து ஒரு தட்டு இருக்கு.
இப்ப இங்க ஒரு தட்டு இருக்கு நீ.
இதோ இருக்கு.
சரி. அக்கா கிடையாது, வா தாயே.
நீ சாப்பிட்டே இல்லையா?
நான் சாப்பிடலையே.
ரொம்ப கொஞ்சமா இருக்கு சாப்பாடு.
நான் ஒரு டம்ளர் போட்டு இப்ப ரைஸ் வடிச்சேன், போதும்.
போதும், இது சாப்பிடு.
எனக்கு பசிக்கல.
சரி.
அக்கா கதைக்கு வா தாயே. இல்ல தாயே எப்பா நான் முடிச்சுக்கிறேன். நீங்க விட மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். சொல்லட்டா? ம். தின்னுட்டு தின்னுட்டு உக்காந்துட்டு இருந்த, எங்க சாப்பிட்டேன்? சரி, ஓகே, பாய். 10 நிமிஷம் இருக்கு, 1 ஹவர் ஆக்குறதுன்னு பார்த்தா. ஓகே, பாய். செல்லம் பாய் சொல்லு. கரடி மூஞ்சி.